நீங்கள் வந்து உத்தம புத்திரன்னு சொல்கிறீங்க உங்களை. நாங்கள் வந்து குடும்ப வாரிசுகளே எங்கள் கட்சியில் கிடையாது அப்படின்றீங்க. உங்கள் ராஜ்நாத் பையன்லேருந்து பியூஷ் கோயல்லேருந்து அனுராக் தாக்கூர்லேருந்து எல்லாம் வாரிசுகள் தான் இங்கே உட்காந்துருக்கான். மோடிக்கு மட்டுமே குடும்பம் இல்லைன்றதுனால உங்கள்கிட்ட குடும்ப வாரிசுகளே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க ஊழலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, வாரிசு அரசுகளை பற்றி பேசுறது கிடையாது. திராவிட கட்சிகள் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கன்னு இத்தனை நாள் சொல்லியிருந்தீங்க. கடைசியில் உங்க கட்சிக்கே 4 கோடி ரூபாய் எடுத்துன்னு போறீங்க. இன்னும் தெரியாத எவ்வளோ கோடி எடுத்துன்னு போயிருக்கீங்கன்னு தெரியாது.
அது எப்படி சார் இப்ப இங்கேருந்து கொண்டு போறாங்க, அப்ப ட்ரெயின்ல கொண்டு போறாங்கன்னா அது கரெக்டா எப்படி போய் பிடிச்சாங்க? அதுவும் பின்புல வந்து திரு annamalaiயே இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
annamalai இருக்காரோ இல்லையோ, யாரோ போட்டு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது கரெக்டா. இயற்கை பேரிடர்ல இறந்து போறாங்க. அனுதாபம் தெரிவிக்காம ஒரு பைசா கொடுக்காம என்ன முகத்தோட வராருன்னு தெரியல. பிரேமலதா சொன்னா பாத்தீங்களா, எங்களை பயமுறுத்தினாங்க, எங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க பாஜக. இது ஆச்சரியம் இல்லைப்பா, சொல்லியிருப்பாங்க. ஆனா பிரேமலதா தெளிவா சொல்லியிருக்கணும் யார் மிரட்டினாங்க என்னன்ட்டு.
ஆனா மத்தியில வந்து மீண்டும் bjp தான் அவர் சொல்றாங்க சார்.
எப்படி சார் மத்தியில் bjp வரும்னு சொல்றீங்க நீங்க? எனக்கு புரியல. ஏன்னா எங்க ஒரு லவ் மேரேஜ் இயல்பா நடக்குதுங்க. லவ் மேரேஜ் நடந்தாலே ஒரு முஸ்லீமும் பையனும் இந்து பொண்ணும் லவ் பண்ணாலே உடனே லவ் ஜிகாத் அப்ப ஐஎஸ்ஐஸ்க்கு போறான்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? உண்மையிலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கவே கூடாதா? இது இந்த எண்ணம் தான். இதுதான் வந்து bjp ஓட்டு வாங்குறதுக்கான இது. மதத்துக்கு மதமே பிளவு உண்டு பண்றான் யாரு? RSS காரன். இப்போ கூட CAA சட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை உண்டு, ஆனா முஸ்லீம்களுக்கு கிடையாது. அந்த பெண்கள் மெடலை தூக்கி எறிஞ்சிட்டு போடா, உன் மெடலை வேண்டாம் நீ வேண்டாம்னு போறாங்க. பிரிஜ்பூஷன் மேல நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா பாஜக? அவனை பாதுகாக்கிறீங்களா பாஜக? நீங்க தான் பெண்களுக்கு ஆதரவா இருக்கீங்களா? இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் சார்.
இல்ல அதுல கொண்டு போறாங்களா சார் இந்தியா கூட்டணி?
கொண்டு போறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது சார். கொண்டு போகணும், கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணணும். நான் சொன்னேன், ஜெயிலேருந்து ஒரு பேசுறேன்னு போய் எலெக்ஷன் கமிஷன் ஒரு பெட்டிஷன் கொடுங்க. எதுக்கு வெளியில பேசுறீங்க? நீங்க போய் ஒரு பெட்டிஷன் கொடுங்க. senthil balaji என்ற பெயர் இன்னும் annamalaiயை பயமுறுத்துற ஒரு பேராவே இருக்கு.
இருந்தாலும் வெளியில பயம் இருக்குல்ல,
பயம் இருக்குல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பரபரப்பா போயிட்டு இருக்க தேர்தல் பிரச்சாரம்லாம். மோடி அவர்கள் இந்த ஆண்டு 6வது முறையாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா டி நகர் பகுதியில நேற்று ரோட் ஷோ பண்ணாரு, பலத்த கூட்டம். இந்த ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க?
பலத்த கூட்டமான்னு தெரியல, கூட்டம் இருந்தது, பலத்த கூட்டமா தெரியல.
இல்ல நான் கேமரால பார்த்தது நல்லா கூட்டமா தான் இருந்துச்சு.
இல்லை, அதாவது டி நகர் பகுதியில் அதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் சீசனில் மக்கள் பலவிதமான பர்ச்சேஸ்க்கு வர இடத்துல நீங்கள் ரோட் ஷோ நடத்தினா மக்கள் என்ன பண்ணுவாங்க? மக்களே லாக் ஆகிடுவாங்க. கடைக்காரெல்லாம் கடையை போட்டுட்டு வெளில நின்று இருக்காங்க, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? கடையெல்லாம் போட்டு சொல்லிட்டாங்க. bjp ஆட்கள் வந்திருப்பாங்க, bjpக்குன்னு ஒரு குறிப்பிட்ட செக்டார் மக்கள் இருக்காங்க, அவங்க வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்குன்னு ஒரேடியாக பிரமாதமான கூட்டம் தான் சொல்ல முடியாது. அங்கே இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கிற கடைக்காரங்கள்லாம் நேற்று ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்ன இந்த முக்கியமான நேரத்தில் பிஸ்னஸ் டயத்தில் எங்கள் குழப்பெல்லாம் பாழாக்குறாங்க வந்து அரசியல்வாதிகள் அப்படின்னு. பொதுவாக அது மோடின்னு சொல்கிறதுக்கு பயம் அவங்களுக்கு. பொதுவாக இந்த பாலிட்டிஷியன்ஸ்லாம் ரொம்ப மோசம் சார். இங்கே வந்து பிஸியான டயத்தில் வந்து பண்ணுறாங்க சார் அப்படின்னு அவர் பொதுவாக சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் எல்லாம் அவங்களுக்குலாம் ஒரு வருத்தம் இருக்குது. அது பெரிய சக்ஸஸ் சொல்ல முடியாது சார். மோடி 7வது தடவை வந்தாலும் 8வது தடவை வந்தாலும் தமிழ்நாட்டில் bjp ஒரு இடத்துல கூட பிடிக்க போகிறதில்ல. அது உண்மைதான். அது ஆக்சுவலாக ஒரு தடவை வந்து 89ல் ஒரு தடவை 13 தடவை ராஜீவ்காந்தி வந்தார் தமிழ்நாட்டுக்கு. 13 தடவை வந்தார். குடிசையில் போய் டீலாம் குடித்தார், அதெல்லாம் குழந்தைங்களை தூக்கி கொஞ்சினார், பாட்டிகள்லாம் விசாரித்தார், எல்லாம் பண்ணார். பாவம் 29,000 தான் கிடச்சிது, ஆட்சிக்கு வரவே முடியல. அதே மாதிரி தான் மோடி எத்தனை தடவை வந்தாலுமே ஒன்றும் சான்ஸே இல்லை. ஒரு இடம் கூட பிடிக்கிறது இந்த வாட்டி சான்ஸ் கிடையாது.
இல்ல என்ன காரணம் சார்? இப்ப தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி இருக்கு, ரெசிடென்சியல் ஏரியாவில் போய் வாகன பிரச்சாரம் பண்ணலாம். ஆனா டி நகர் ஏன் தேர்ந்தெடுத்தாரு?
டி நகரில் இயல்பாகவே ஒரு கூட்டம் இருக்கும். கூட்டம் வராட்டி அதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம்ல. இயல்பாகவே அந்த பகுதியில் ஒரு கூட்டம் இருக்கும் சார் எப்போதுமே. அதனால வந்து நீங்கள் முக்கியமான இடத்த லாக் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் எங்கேயும் போக முடியாது இல்லை. நீங்கள் அங்கேயே நின்ன வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க இல்லையா? ஸோ வேடிக்கை பார்க்குற கும்பல் சேரும் இல்லையா? அதுக்குன்னு மோடிக்கு ஒரேடியாக கூட்டம் வரலன்னு இன்னும் கூட அடிஷ்னலாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கூட்டுற கூட்டத்தை தவிர இன்னும் கொஞ்சம் அதிகமான கூட்டம் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிஸியான இடத்துல ஒரு மாலை வேளையில், அது ஒரு பிஸ்னஸ் சென்டரில் இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து மக்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குற விஷயம்.
நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வாகன பிரச்சாரத்துல அண்ணாமலையோடைய ஃபேஸே மாறி இருந்துச்சு. என்ன காரணம்? ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருந்தாரு.
தெரியல. ஒரு நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபா பிடிச்சிட்டாங்கன்னு வருத்தப்படுறாருன்னு தெரியல. அவர் அந்த வருத்தம் கூட அவருக்கு இருக்கலாம். அவன் யாரோ சொல்கிறாங்க coimbatore க்கு போன பணம் தப்பிச்சிருச்சுன்றாங்க. அதுபோல் அதில் சந்தோஷப்படுறாரா வருத்தப்படுறாரா தெரியல. நயினார் நாகேந்திரனோட 4 கோடி ரூபாய் பிடிபட்டதோட அந்த வருத்தம் தான் அவர் முகத்தில் இருக்கும்னு. ஒரு
அது எப்படி சார் இப்ப இங்கேருந்து கொண்டு போறாங்க, அப்ப ட்ரெயின்ல கொண்டு போறாங்கன்னா அது கரெக்டா எப்படி போய் பிடிச்சாங்க? அதுவும் பின்புலம் வந்து திரு அண்ணாமலையே இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
annamalai இருக்காரோ இல்லையோ, யாரோ போட்டு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது கரெக்டாக. annamalai உறுதியாக அண்ணாமலையாக சொல்ல முடியாது. யாரோ நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டாதவங்க யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது தெரியுது கரெக்டாக. இதெல்லாம் வந்து கூட இருக்கிறவங்க தான் சார் பண்ணுறது. இதெல்லாம் நீங்கள் ஒரு ரகசிய வேலை பண்ணீங்கன்னா உங்க கூட 4 பேர் எப்படி இருப்பான், அவன் ஏதாவது போட்டு கொடுத்துருவான், வேண்டாதவன் இருப்பான், அவன் ஏதாவது போட்டு கொடுப்பான், அவ்வளோதான்.
வேண்டாதவன்.
அவன் மாதிரி bjpயில் நயினாருக்கு வேண்டாதவங்க யாராவது 4 பேர் இந்த வண்டியில் பணத்தை எடுத்துன்னு வராங்க சார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே, அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே coimbatore க்கு போக வேண்டிய பணம்லாம் போயிட்டாங்க. அப்புறம் முக்கியமான பாஜக கேண்டிடேட்ஸ் போகிற பணமும் போயிட்டு இருந்தாங்க. முக்கியமான ஒரு 7-8 இடத்துல பாஜக முக்கியமான ஆட்கள் போட்டி போடுறாங்க இல்லையா, அந்த 8 இடங்களுக்கும் பணம் ஏற்கனவே போயிடுச்சு.
ஆமா.
அது கடைசியாக அந்த 2 இடத்துக்கு போனப்போ தான் மாட்டிக்கிச்சு. ஆமாம் அப்படின்னு டெல்லியிலேருந்து வரும்போது பலரும் பலவிதமான சூட்கேஸோட தான் வராங்கன்றாங்க.
இல்ல annamalai அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நாங்க காசு கொடுக்க மாட்டோம், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எப்படி பெட்டி பெட்டியா போகுது?
அதான் இதுக்கு தான் annamalai பதில் சொல்லணும். நம்ம வந்து ஏன் பாஜகவை குறி வச்சு அதை கேள்வி இந்த அண்ணாமலையை கேட்குறோம்னா, நீங்கள் வந்து உத்தம புத்திரன்னு சொல்கிறீங்க உங்களை, நாங்கள் வந்து குடும்ப வாரிசுகளே எங்கள் கட்சியில் கிடையாது அப்படின்றீங்க. உங்கள் ராஜ்நாத் பையன்லேருந்து பியூஷ் கோயல்லேருந்து அனுராக் தாக்கூர்லேருந்து எல்லாம் வாரிசுகள் தான் இங்கே உட்காந்துருக்கான். மோடிக்கு மட்டுமே குடும்பம் இல்லைன்றதுனால உங்கள்கிட்ட குடும்ப வாரிசுகளே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சி யாரு? வாசன் யாரு? அன்புமணி யாரு? மகாராஷ்டிராவில் ஷிண்டேவோட பையன் யாரு? இல்லை பஞ்சாபில் வந்து பல்ராம் ஜாக்கரோட பையன் யாரு? எல்லாம் தானே, எல்லாம் வாரிசுகள் தானே. உங்க இது கட்சியில் இருக்க ஜெயந்த் சின்ஹா யாரு? யஷ்வந்த் சின்ஹாவோட பையன் தானே. இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் அப்பா பையன் எல்லாம் இருக்க தான் சார் செய்கிறாங்க.
கணவன் மனைவியெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அதாவது குடும்ப வாரிசு அரசியல்ன்றது அந்தந்த கட்சியை பொறுத்த விஷயம். அந்தந்த கட்சியில் இருக்கிறவங்க அப்ஜெக்ட் பண்ணாத போனால் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். இப்போ உதயநிதி வரத திமுக அப்ஜெக்ட் பண்ணால் அது கட்சியோட விவகாரம். உதயநிதி வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல மக்கள் ஏற்றுட்டாங்க, ஓட்டு போட்டாங்கன்னா அது வந்து அடுத்த கட்டம். அது ஆக்சுவலாக அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆமாம், ஊழல் பண்ணான்னா நீங்கள் பிடிங்க, கேள்வி கேளுங்க, அது அடுத்த கட்டம். அதுக்கு முன்னாடியே வாரிசு அரசியல்னா, வாரிசுன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அரசியல்வாதின்னா அவனோட பையனோ பேரனோ யாரோ அரசியலில் வரதுல ஒன்றும் சிரமம் இல்லை
இல்ல இருந்தாலும் அந்த வாரிசு அரசியலுங்கிறது ஒரு கட்டுக்கோப்பா இருக்குல்ல சார். ஏன்னா இப்ப அந்த கட்சி பிளவுபடாம இப்ப அதிமுக பிளவுபட்ட மாதிரி அது ஒரு கட்டுக்கோப்பா இருக்குல்ல.
சார். அதில் ஒரு சில அட்வான்டேஜாலாம் இருக்குது சார். அதுதான் திமுக காரங்க சொல்கிறாங்க, என்னத்த வாரிசு அரசியல். அவருக்கு ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? ஆமாங்க, நாங்கள் குடும்ப அரசியல் தாங்க பண்ணுறோம், எல்லாம் எங்கள் திராவிட குடும்பம், எங்கள் குடும்பம் கட்சி குடும்பங்கள், அந்த குடும்பம் தான் அந்த கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது குடும்ப அரசியல் தான். ஏன்னா பரம்பரையாக வந்து கட்சியில் இருக்காங்க, கட்சிக்காக உழைக்கிறாங்க. அது வந்து தடுக்க முடியாது சார். இப்போ காங்கிரஸ்லேயும் எத்தனையோ குடும்பம் பாரம்பரியமாக இருக்குல்ல, இருக்க தான் செய்யுது. பல்வேறு கட்சிகள் இருக்கு. அவருக்கு என்னன்னா பிரைம் மினிஸ்டருக்கு அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், udhayanithi stalin இவங்களெல்லாம் பார்த்தா குடும்ப அரசியல் தோணுது. அது மாநில கட்சிகள்ல எந்தெந்த அந்தந்த மாநிலத்தில் முக்கியமான கட்சியாக இருக்கிற தலைவரோட பசங்க வரது சகஜம்தான். நீங்கள் ஆல் இண்டியா பார்ட்டியாக இருக்கீங்க, உங்கள் பார்ட்டியிலேயே நீங்கள் ஆல் இண்டியா அளவில் எடுத்து பாருங்க, எத்தனை பையன் அப்பா அல்ல பையன் ஒய்ஃபு இல்லை மகள் இவங்கெல்லாம் அரசியல் இருக்காங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. அஜித் பவார்னு நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்களா? அவருன்னு வாரிசு இல்லையா? அவர் சரத் பவாரோட வாரிசு தானே வந்திருக்காரு அவரு. அதான் அந்த ஏன் ஷிண்டேவோட முதல்வர் அவரோட பையன் எம்பியா இருக்கானே, அதை எப்படி அலோவ் பண்ணீங்க நீங்கள்? ஸோ எல்லா இடத்துலையும் வாரிசு அரசியல் இருக்குது. அதுலேயும் வந்து அவங்க குற்றச்சாட்டு வந்து எஃபெக்டிவாக இல்லை, சும்மா அது அர்த்தமற்ற ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது ஊழல், அது காங்கிரஸ் திமுக ஊழல் எல்லாம் ஊழல். உங்கள் கட்சியில் ஊழலே கிடையாதா? நீங்கள் 7.5 லட்சம் கோடி ஊழல் என்னாச்சு? எலக்ட்ரல் பாண்டில் தினசரி ஒரு செய்தி வெளில வந்துட்டு இருக்கு நீங்கள் வாங்கின விஷயங்களை பற்றி. அது தவிர பிஎம் கேர் ஃபண்டை ஆராய்ஞ்சா அதில் என்னென்ன குற்று வெளிப்படுமோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஊழலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, வாரிசு அரசியலை பற்றி பேசுறது கிடையாது. திராவிட கட்சிகள் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கன்னு இத்தனை நாள் சொல்லியிருந்தீங்க. கடைசியில் உங்கள் கட்சிக்கே 4 கோடி ரூபாய் எடுத்துன்னு போறீங்க. இன்னும் தெரியாத எவ்வளோ கோடி எடுத்துன்னு போயிருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ நீங்களும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் எடுத்துன்னு போறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? மற்ற கட்சியோட நீங்கள் எந்த விதத்தில் சிறந்த கட்சி நீங்கள்? பாஜகவை நம்ம கேள்வி கேட்கறதுக்கு காரணமே நாங்கள் உத்தமபுத்திரன் நீங்கள் சொல்றதுனால தான் உங்களுக்கு கேள்வி கேட்குறோம். இல்லைங்க, நாங்களும் திராவிட கட்சிகள் மாதிரி தாங்க அரசியல் பண்ணுவோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. நாங்கள் மற்றவங்களோட உங்களையும் அதே மாதிரி வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் எல்லாத்துலேயும் நாங்கள் சுத்தம், திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டையே கெடுத்துடுத்துன்னு அப்படியே குரல் கொடுக்குறீங்களா உணர்ச்சி வசப்பட்டு. இப்போ உங்கள் கதி என்ன, உங்களுடைய நிலைமை என்ன, அதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அதை பதில் சொல்றதை விட்டுட்டு நீங்கள் திசை திருப்பி கச்சத்தீவு அந்த தீவு இந்த தீவுன்னு போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
இப்ப தமிழ்நாட்டுல வந்து இயற்கை பேரிடர் நடக்கும் போதெல்லாம் மோடி வரல. ஆனா இன்னைக்கு இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6 முறை வந்திருக்காரு சார். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அரசியல்ல பிரதிபலிக்கும்?
ஏங்க வராது மட்டும் இல்லைங்க, 58 பேர் இறந்து போயிருக்காங்க அங்கே 6-4 மாவட்டங்கள் தெற்க. ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கலைங்க. மகாராஷ்டிராவில் ஒரு பஸ்ஸில் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி 12 பேர் செத்து போனாங்க. அதுக்கு அனுதாபம் தெரிவிச்சு ஆளுக்கு 1 லட்சம் கொடுக்குறாரு பிரைம் மினிஸ்டர். நீங்கள் இயற்கை பேரிடரில் இறந்து போகிறாங்க. அனுதாபம் தெரிவிக்காம ஒரு பைசா கொடுக்காம என்ன முகத்தோட வராருன்னு தெரியல. ஆக்சுவலாக கேட்டால் நான் 5000 கோடி கொடுத்தேன்னு நிர்மலா சொல்கிறேன். அது என்னடா கணக்குன்னு பார்த்தா அடுத்த நாள் ஸ்டாலின் சொல்றாரு, அது வேர்ல்டு பேங்க்லேருந்து நம்ம வாங்கின கடன் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக நமக்கு வந்தது, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த பணம் கிடையாதுன்னு அடுத்த நாளே போட்டு உடைச்சிட்டாரு. பதிலே கிடையாது. ஏன் ஒரு பைசா கடன்? State disaster fund, state disaster ஃபண்ட்லேருந்து கொடுக்க வேண்டியது உங்க கடமை, அதுக்கு தான் அதை வச்சிருக்கேன் ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் கமிட்டி வந்து பார்த்தது இல்லைங்க. பார்த்துட்டு போனால் என்ன பண்ணீங்க நீங்கள்? ஏதாவது கொடுத்தீங்களா? 3 மாதத்துக்கு மேலே அது கமிட்டி வந்து பார்த்து. அப்போ கமிட்டி எதுக்காக வந்து, எதுக்கு கமிட்டி அமைச்சிங்க? ஒரு பைசா கொடுக்க போகிறதுனால ஏன் கமிட்டி அமைச்சிங்க? ரெண்டு கமிட்டி அமைச்சு கமிட்டியில் என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒழுங்காக மேனேஜ் பண்ணியிருக்கு ஃப்ளட் என்னன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் நீங்கள் என்ன வந்து அப்புறம் நீங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் செயல்படல நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
திறம்பட செயல்பட்டு இருக்கு.
உங்கள் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அப்படி தான் சொல்லிட்டு போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அதனால் இவருடைய வாதத்தில் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, சப்ஸ்டன்ஸே கிடையாது. ஒரு அதுக்கான ஒரு அடிப்படையே இல்லாத ஏதோ ஒன்று பேசணும்னு பேசுகிறாங்க. ஆனால் annamalai வந்து என்னென்னா, ஒரு மற்றவங்க பேசுறதுலேருந்து கொஞ்சம் விலகி வித்தியாசமாக பேசினா நம்மளை எல்லாம் கவனிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அது வந்து அவுட் ஆஃப் the பாக்ஸில் போய் பேசுறது வந்து அர்த்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்காரு, அபத்தமாக பேசிட்டு இருக்காரு. ஒரு பத்திரிகை நிருபர் அவங்க வந்து அவங்க இதை கவர் பண்ண போகிறாங்க. அவரை போய் நீங்கள் எனக்கு முன்னாடி போற, எனக்கு பின்னாடி போற, எனக்கு சைடில் போற, என்ன அது? உனக்கு முன்னாடி போனால் தான் நீ வரும்போது கவர் பண்ண முடியும். உனக்கு பின்னாடி போன அப்படி உங்களை தொந்தரவு அவன் ஏன் தொந்தரவுப்படுத்துறான்? அவன் அவன் வேலையை செய்யணும், நீங்கள் உங்கள் வேலையை செய்றீங்க.
இல்ல அவர் தானே சார் சொன்னாரு முன்னாடி, பூத கண்ணாடி போட்டு பாருங்க என்னுடைய செயல்பாடுலாம் அப்படின்னாரு. இப்ப பத்திரிகையில அவர் தான் கூப்பிட்டாரு. ஆனா
இதாங்க இவர் அந்த கிராமத்துக்கு இவர் போறாரு, இவர் போறது பின்னாடி 4 ரிப்போர்ட்டர்ஸு சேனல் சேர்ந்து படம் எடுக்க போறாங்க. உங்க முதலாளிகிட்ட பேசுவேன் பயமுறுத்துறாரா? உங்க முதலாளிகிட்ட பேசுவேன் அப்படின்றாரா? இதெல்லாம் வந்து மிரட்டுற வேலை தானே, லோக்கல் ஜேர்னலிஸ்ட்டை மிரட்டுற வேலை தானே. அது இது மாதிரி நிறைய பண்ணிட்டாரு. அது அஞ்சக்கடாக போயின்னு இருக்காரு. அது என்னைக்கு வந்து அங்கேயும் இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. இடி, ஐடி, ஐடி இதெல்லாம் போட்டு விசாரிப்பாங்க, பயமுறுத்துவாங்க. இப்போ பாருங்க என்ன நடந்திருக்கு. பிரேமலதா சொன்னா பார்த்தீங்களா, எங்களை பயமுறுத்தினாங்க, எங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க பாஜக. இது ஆச்சரியம் இல்லைப்பா, சொல்லியிருப்பாங்க. ஆனால் பிரேமலதா தெளிவாக சொல்லியிருக்கணும் யார் மிரட்டினாங்க என்னன்ட்டு. நேற்று வைகை செல்வன் சொல்லியிருக்கார், எங்களை பயமுறுத்தினாங்க, ரைடு விடுவேன்னு சொல்லுவாங்கன்ட்டு வைகை செல்வன் சொல்றார். அப்போ இது என்ன அர்த்தம்? அதிமுக தேமுதிக ரெண்டுத்தையும் நீங்க பயமுறுத்திருக்கீங்க, அதான் அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலா. அப்போ நீங்க பதில் சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்லாத இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளோ பேரை பயமுறுத்தி நீங்க எலக்ட்ரல் பாண்ட் வாங்கினீங்க, நீங்க எவ்வளோ கம்பெனிகளை பயமுறுத்தி வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு எதிர்கட்சிகளை பயமுறுத்தி உங்க கட்சியில சேர்த்திருக்கீங்க, எவ்வளவு எம்எல்ஏக்களை பயமுறுத்தி சேர்த்து ஆட்சியை கவுத்திருக்கீங்க.
கட்ட பஞ்சாயத்து பண்ணி
உங்களுடைய பயமுறுத்தி பயமுறுத்தி இடி ஐடி வச்சு இடி ஐடி சிபிஐ இடிக்கு ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்கு. ஆளை பிடிச்சி உள்ள போட்டால் ஜாமீன்ல வெளில வர முடியல. அதனால யாரையும் பிடிச்சி உள்ள போடுறது உங்களுக்கு ஈஸியா இருக்கு, யாரையும் பயமுறுத்துறது ஈஸியா இருக்கு. இந்த ஆட்சி இன்னும் தொடர்ந்தால் நிச்சயமாக மாநில கட்சிகளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்.
இல்ல இருந்தாலும் கருத்து கணிப்பு வந்து bjpக்கு ஆதரவாக தானே சார் போயிட்டு இருக்கு.
கருத்து
கடைசியா வந்து கருத்து கணிப்பு வரைக்கும் இப்ப தமிழ்நாட்டுல 39 40 தொகுதி இப்ப திமுக வரும்னு சொல்றாங்க. ஆனா மத்தியில வந்து மீண்டும் bjp தான் வரும்னு சொல்றாங்க சார்.
எப்படி சார் மத்தியில் bjp வரும்னு சொல்றீங்க நீங்க? எனக்கு புரியல. ஏன்னா குஜராத்தில் 26 தொகுதி இருக்கு, போன வாட்டி 26 அடிச்சாங்க. மத்திய பிரதேசத்தில் 28 தொகுதி இருக்கு, 27 தொகுதி அடிச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா 25 தொகுதி இருக்கு, 25 தொகுதி வின் பண்ணாங்க. இந்த வாட்டி அங்கெல்லாம் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக அசம்பிளி எலெக்ஷனில் ஃபைட் பண்ணி நல்ல இடங்கள்லாம் வாங்கி ஆட்சிக்கு வெளியே நல்ல இடங்கள் வாங்கியிருக்காங்க.
குஜராத்தில் குத்து வெட்டு நடக்குது பாஜகலேயே. 6 தொகுதியில் வந்து உன் கேண்டிடேட்டை மாற்றுன்றான், அவன் மாற்ற மாட்டேன்றான் அவன். அங்கே புருஷோத்தம் ரூபேலான்னு ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர், அவர் வந்து ராஜ்புத் பெண்ணுங்களை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிட்டாரு. அப்போ என்கிட்ட 75 லட்சம் ராஜ்புத்தும் கொதிச்சு எழுந்துட்டான், அந்த ஆளை மாற்றுன்ட்டு. இவங்க மாற்ற மாட்டேன்றாங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு கிடையாது அப்படின்னா ராஜஸ்தானில், குஜராத்தில், அப்புறம் வந்து வெஸ்டர்ன் யூபியில் எங்கேயுமே ராஜ்புத் ஓட்டு போட மாட்டான். அவர் ராஜ்புத் ஓட்டு கிடைக்கலன்னா இவங்க தோக்கிறது உறுதி கண்டிப்பாக. பட்டிதார் ஓட்டு, பட்டேல் ஓட்டு மட்டும் ஓட்டு போட்டு மட்டும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ராஜ்புத்தும் ஓட்டு போடணும். இத்தனை நாள் அவங்க ஸ்ட்ராங் சப்போர்ட்டராக இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து கடுமையாக எதிர்க்காங்க bjpயை. இங்கே கர்நாடகாவில் பாருங்கள், லிங்காயத்தும் ஒக்கலிகா, அது மேஜர் ஜாதி. அதை விட்டுட்டு இந்த பிரகலாத் ஜோஷி பிராமணர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துட்டாரு போல் இருக்கு. மைனாரிட்டி பிராமணர்களுக்கு நீங்கள் ரொம்ப என்கரேஜ் பண்ணீங்க, ஒக்கலிகாவையும் லிங்காயத்தையும் நீங்கள் வந்து ஒதுக்குறீங்கன்ட்டு லிங்காயத்தை கொடி பிடிச்சிட்டான். சாமியாரே போட்டி போடுறேன்றான் அப்போ லிங்காயத் சாமியாரே. அந்த லிங்காயத்தும் ஒக்கலிகா ஒன்று சேர்ந்தாங்கன்னா எந்த கட்சியும் அங்கே ஜெயிக்க முடியாது. அது இப்போ bjpக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை. போன வாட்டி 25 சீட்டு வாங்கினாங்க, இந்த வாட்டி 7 சீட்டு வாங்குவாங்களும் டவுட்டாக இருக்குது. குஜராத்லேயே அவங்க 4 சீட்டு வாங்குவாங்களா, எதிர்கட்சிகள் 6, 5, 6 சீட்டு வாங்குவாங்கன்றாங்க. யூபியில் கூட்டணி அமைச்சாச்சு, அங்கேயும் பலத்த போட்டி நடக்குது. அங்கே ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாங்க பாஜக 40க்கு மேலே வாங்காதுன்றாங்க. 14ல் வந்து 71 வாங்கினாங்க, 19ல் வந்து 64 வாங்கினாங்க, இந்த வாட்டி 40 தான் வாங்குவாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, இந்தியா கூட்டணி. அங்கே அப்புறம் பீகார்லேயும் கூட்டணி அமைச்சிட்டாங்க, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. முக்கியமான ஸ்டேட் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நல்ல கூட்டணி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு
பீகார்ல வந்து நிதிஷ்குமாரை தாண்டி யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
நிதிஷ்குமார் இந்த வாட்டி ஒன்றுமே வரமாட்டாருனாங்க. அவர் இந்த மாதிரி கட்சி மாதிரி கட்சி மாதிரி பேரே கெட்டு போச்சு, 16 இடத்துல நிற்கிறாரு, 2 இடத்துல கூட வின் பண்ண மாட்டார் அப்படின்றாங்க. ஸோ அதனால் மொத்தத்தில் பார்க்கும் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்லாம் காங்கிரஸே வந்து bjpயை வந்து எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்குது. இந்த வாட்டி ராஜஸ்தான்லேயும் அந்த உட்கட்சி சண்டையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள்ல அசோக் கெலாட்டும் சச்சின் பைலட்டும் இறங்கிட்டாங்க. இந்த டெல்லிலையும் குஜராத்லேயும் ஆம் ஆத்மி அண்ட் காங்கிரஸ் வந்து கூட்டணி போட்டாங்க. ரெண்டு இடத்துலையும் நிச்சயமாக 2 பேரும் சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு சீட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கானால காங்கிரஸ் தான் பெட்டராக இருக்குது, காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சியாக இருக்குது. கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சியாக இருக்குது. அங்கெல்லாம் bjp வரத்துக்கான சான்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. தென்னிந்தியாவில் இருக்கிற 130 இடங்களில் போன வாட்டியாவது 28, 29 இடங்கள் வந்தாங்க bjp. இந்த வாட்டி 12 இடங்கள் கூட வர மாட்டாங்கன்றதான் செய்தி. அதனால் நார்த்லேயும் அவங்களுக்கு பிரச்சனை, சவுத்லேயும் அவங்களுக்கு பிரச்சனை. அதனால் வந்து நீங்கள் ஒரு மீடியாக்கள் கட்டமைக்குது அவங்க வந்துருவாங்கன்ட்டு. அதனால் அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் 8% இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்டு. சுதந்திர இந்தியாவிலே இந்த மாதிரி இருந்தது கிடையாது. வேலை செய்ய தகுதி உள்ள 40-42% இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கல ஆக்சுவலாக வந்து. அதுதான் இன்னைக்கு முக்கியமான ப்ராப்ளம். அது தவிர விலைவாசி உயர்வு போன்ற பல விஷயங்கள் மக்களை வாட்டுறது பார்க்குறோம்.
ஆனா நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க இன்னைக்கு 1.5 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்களே.
1.5 கோடி இளைஞர்கள்லாம் எங்கே வேலை கொடுத்தாங்க? அதெல்லாம் சொல்லலாம், ஒன்றும் உண்மை கிடையாது. அதெல்லாம் 2022 மே மாதம் ஒரு ஸ்கீம் ஆரம்பித்தார் மோடி, 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறேன்ட்டு. இதுவரையும் 8 லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவரே கொடுக்க முடியல, 8 லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்காரு. ஏங்க அப்படியே வேலை கொடுத்தா ஏங்க 60,000 கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு எதுக்குங்க 50 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க யூபியில்?
50 லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க இளைஞர்கள். ஏன் அப்ளை பண்ண அப்படின்னா என்ன, அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு.
எல்லா இடத்துலையும் அதுதாங்க நிலைமை. அங்கே எதுக்கு நார்த்லேருந்து எல்லாம் இங்கே ஓடி வரான் வேலை கிடைக்கலன்ட்டு பானிபூரி விற்கிறதுக்கு வரான். எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறானு, ஏன் வேலை இருந்தால் ஏன் இங்கே வரான் அவன்? அங்கே வேலை இல்லைன்னு தானே இங்கே வரான். படித்தவங்க முதற்கொண்டு எல்லாம் வரான் இல்லை, ஏன் வரான்? வேலையில்லா திண்டாட்டம் ஒரு முக்கியமான பிரச்சனை. அது ஒரு பேர்னிங் ப்ராப்ளம். அது வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு நீரு பூத்த நெருப்பாக இருக்குது. அது எப்படி அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்தியா கூட்டணி இந்த விஷயங்களெல்லாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய வாக்குறுதிகள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது 30 லட்சம் வேலை வாய்ப்பு கொடுக்கறது, 1 லட்சம் பெண்களுக்கு கொடுக்கறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்கள், கல்வி கட்டணத்தை ரத்து பண்ணுறது போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு
மாநில உரிமை மெயினா, மாநில உரிமையை வந்து
மாநில உரிமைகளை மதிக்கிற மாதிரியான விஷயங்கள் அதெல்லாமே அதில் இருக்குது. மக்களுக்கு இமீடியட்டாக அந்த கல்வி கட்டணம் ரத்து அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் வந்து 1 லட்சம் ரூபாய் கொடுக்கறது போன்ற விஷயங்கள், 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது, பெண்களுக்கு 50% சீட்டை ஒதுக்குறது வேலை வாய்ப்பில், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த 10 வருஷம் பாஜக ஆட்சியில் இருக்கிற பிரச்சனைகள் இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு குடும்பத்தின் கடன் சுமை தான் அதிகரிச்சிருக்குன்னு புள்ளி விவரங்கள்லாம் வந்திருக்கு. குடும்ப கடன் சுமை அதிகரிச்சிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் கடன் சுமை அதிகரிக்குது? மக்களால் அன்றாட செலவே ஈடுகட்ட முடியல. இந்தியா டுடே ஒரு சர்வேல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, 62% மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களால் அன்றாட செலவே சமாளிக்க முடியல அப்படின்றாங்க.
ஆமா சார், கேஸ் விலை கிட்டத்தட்ட 1100 ரூபா போணுச்சு.
ஆமாம் ஆமாம், அதே ஏற்றிடுவாங்க.
இப்போ எலெக்ஷன் அன்னைக்கு குறைச்சிருக்காங்க. எலெக்ஷன் முன்னே அது எங்கே எகிற போன்னு தெரியல.
அப்புறம் இன்னும் இந்தியா டுடேல இன்னொரு இது, மத்திய அரசோட எந்த பாலிசி எந்த பகுதி மக்களுக்கு அதிகமாக பயன் கொடுக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன தெரியுமா மக்கள் சொல்கிறாங்க, 52% வந்து பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதான் நிலைமை இன்னைக்கு நாட்டு நிலைமை. அப்படிலாம் இருக்கும்போது இது வந்து நீர் பூத்த நெருப்பாக ஒரு வெறுப்பு வந்து கீழே இருக்குது சார். அந்த வெறுப்பை வந்து நீங்கள் ஓட்டா இந்தியா கூட்டணி கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா அது கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஆளு அம்பு சேனை பலம்லாம் வேணும், கட்டுமானம் வேணும், பணம் வேணும் முக்கியமாக. இவங்க பணத்தெல்லாம் முடக்கிட்டாங்க, காங்கிரஸ் பணத்தெல்லாம் முடக்கிட்டாங்க, கெஜ்ரிவாலை உள்ளே போட்டாங்க, ஹேமந்த் சோரன் உள்ளே போட்டாங்க.
காங்கிரஸ் இது
அது ஒரு பரிதாபம், சிம்பதி ஃபேக்டர் நாங்கள் bjp க்கு எதிராக போயிட்டு இருக்கு. ஸோ பணம் இல்லாத இவங்களை முடக்கிறாங்க. எதிர்கட்சிகளெல்லாம் பணம் இல்லாத முடக்கி இவங்ககிட்ட ஏகப்பட்ட கோடி, இந்த 4 கோடி இது சும்மா அது ஒன்றுமே இல்லை, இது மாதிரி ஆயிரக்கணக்கான கோடியை இந்தியா முழுக்க செலவு பண்ணுறாங்க பாஜக. ஸோ அதனால வந்து பணத்தையும் முடக்கிறாங்க எதிர்கட்சிகள்கிட்ட. அவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க, எப்படி டிராவல் பண்ணுவாங்க? நீங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஃப்ளைட்டில் நீங்கள் வந்து போயிட்டு போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு அந்த வசதி இருக்கா?
இல்ல, இதை தாண்டி bjp வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்க, இது ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி இந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணம் bjp வர மாதிரியான ஒரு சூழலே இங்கே இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டு அதுக்கு தயாராகிடுது.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இல்ல சார், இப்ப நீங்க bjp எதிராக அவ்வளவு செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலாக இதான் சார்,
அவ்வளவு செயல்பாடுகள் இருந்தா பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகு இப்ப சிஏ சட்டம் வருது, அதுக்கப்புறம் தேர்தல் பத்திரம், அது விவகாரம் வந்து கண்டுக்கவே இல்லை bjp.
அவங்க ஒரே நம்பிக்கை தான் சார்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப அந்த கேரளா ஸ்டோரி படம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து டிடில வந்து ஒளிபரப்பாகுது. ஸோ இப்போ இதெல்லாம் கண்டுக்கவே இல்லையே. அப்படி
கேரளா ஸ்டோரி ஒரு ஹம்பக்கு, அந்த கதையே ஹம்பக்கு. அதாவது இந்த கலை இலக்கியம் பக்கமே ரொம்ப நாள் எட்டி பார்க்காத இருந்தாங்க இந்த பாஜக ரொம்ப வருஷம். இப்போ ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன பண்ணுறாங்க, திராவிட கட்சிகள் எப்படி சினிமா மூலமாக வளர்த்துதோ எங்கள் கட்சியை, அந்த மாதிரி நம்ம ஐடியாலஜியை சினிமா மூலமாக வளர்க்கணும்னு முடிவு பண்ணி பல படங்கள் எடுக்கிறாங்க. இந்த காஷ்மீர் ஸ்டோரி, கேரளா ஃபைல்ஸு, இப்போ சபர்மதி எக்ஸ்பிரஸ்னு ஒரு படம் வரப்போகுது. கேரளா ஃபைல்ஸ் ஸ்டோரி வந்து பாருங்க, 30,000 பெண்களை வந்து லவ் பண்ணி லவ் ஜிகாத் பண்ணி அவங்கள வந்து ஐஎஸ்ஐஎஸ்ல சேர்த்து விட்றாங்க முஸ்லீம் அப்படின்னு ஒரு கதை.
32,000 பெண்கள்
ஒரு கேஸ் நம்ம ஊரில் இருக்க அரவிந்தாக்ஷன் ஜேர்னலிஸ்ட் கேஸ் போட்டார். அவர் கேஸ் போட்டோன்னா அந்த ப்ரொடியூசர் கோர்ட்டில் வந்து என்ன தெரியுமா சொன்னா, என்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கிடையாதுங்க, நம்பர்ஸ்லாம் கிடையாது, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிகர் சொன்னேன் அப்படின்னா. இது அப்போ சுத்த அயோக்கியத்தனம் தான் இது. ஆக்சுவலாக எப்படி நீ ஒரு எக்ஸாக்டாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் சப்போர்ட் இல்லாமல் எப்படி நீ 30,000 பேர்லாம் சொல்வ நீ? அப்போ அந்த படமே வந்து போலி. எங்க ஒரு லவ் மேரேஜ் வந்து இயல்பாக நடக்குதுங்க. லவ் மேரேஜ் நடந்தாலே ஒரு முஸ்லீமும் பையனும் இந்து பொண்ணும் லவ் பண்ணாலே உடனே லவ் ஜிகாத் அப்போ ஐஎஸ்ஐஎஸ்க்கு போகிறேன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? உண்மையிலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கவே கூடாதா? ஏன் அப்படி நினைக்கிறீங்க? கல்யாணம் பண்ணாலே லவ் ஜிகாத் தானே அது. லவ் ஜிகாத்னா உடனே ஐஎஸ்ஐஎஸ் சேர்த்து விட்டு அவன் தீவிரவாத ஆக்கிடுவாங்களா? இது இந்த எண்ணம் தான். இதுதான் வந்து bjp ஓட்டு வாங்குறதுக்கான இது. இந்துக்களை வந்து முஸ்லீம்கள்ட்ட பிரிச்சு ஓட்டு வாங்குறதுக்கான விஷயம். மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துற வேலையை செய்யறாங்க. அந்த படத்தை வந்து கிறிஸ்துவர்கள் திரையிடுறாங்களாம் கேரளால. அது இன்னும் கேவலமா இருக்கு.
சர்ச்சில்
கேட்டா சில கிறிஸ்துவ பாதிரிகள் சொல்றாங்க, நம்ம எங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு ஒரு எஜுகேட்டிவா இருக்கட்டும்ன்றதாக நாங்க போடுறோம் அப்படின்றாங்க. அப்ப அதாவது மதத்துக்கு மதமே பிளவு உண்டு பண்றான் யாரு? RSS காரன். கிறிஸ்டியனையும் முஸ்லீமையும் பிரிக்கிறாங்க. சிறுபான்மையோர் ஓட்டுன்றத ஒட்டுமொத்தமா காங்கிரஸுக்கு போய் சிபிஎம்முக்கு போகுது இல்லையா, அதுலயே ஒரு பிளாக்க போடுறான் அவன். முஸ்லீமை தனியா பிரிக்கிறான், கிறிஸ்துவர்களை தனியா பிரிக்கிறான். இப்போ கூட சிஏ சட்டத்துல வெளிநாட்டிலே கிறிஸ்துவர்களுக்கு குடியுரிமை உண்டு, ஆனா முஸ்லீம்களுக்கு கிடையாது. இந்தியாலேயே பாருங்க, ஜாதி ரீதியாகவும் பிரிக்கிறான், மத ரீதியாகவும் பிரிக்கிறான் பாருங்க. கிறிஸ்துவர்களை தனியா பிரிக்கிறான், முஸ்லீம்களை தனியா. இந்த மாதிரியான விஷயத்த மக்கள் அடையாளம் காணணும் உடனே. ஆக்சுவலா இந்த கேரளா ஸ்டோரி ஃபைல்ஸே பொய், எல்லாமே பொய்யில் எடுத்ததுதான். அதே மாதிரி சபர்மதி எக்ஸ்பிரஸ் ஒரு படம் ரிலீஸ் பண்ண போறாங்க, அதுவும் வந்து கிட்டத்தட்ட பொய் தான். அதுல வந்து கோத்ரா ரயில் எரிக்கிறது தான் காமிக்கிறானா. அதுக்கப்புறம் நடந்த கலாட்டால 2000 முஸ்லீம்கள், இந்த பில்கிஸ் பானு விஷயம் அது எதுவுமே காமிக்கலையா. அப்ப என்ன அர்த்தம், எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து இந்த முஸ்லீம்களை வந்து அவங்க தீவிரவாதிகள் காமிச்சு இந்துக்கள் ஓட்டை வாங்குறது அவங்க நோக்கம். இந்த இப்போ சினிமா ஃபீல்டில் பூந்துட்டாங்க சார். பூந்துட்டு இப்போ அவங்க இஷ்டத்துக்கு பணம் எடுப்பாங்க. சென்சார் போர்டு அவங்க கையில் இருக்கு, எந்த படத்தை வேணா அந்த சென்சார் போர்டு அலோவ் பண்ணோம். இது இன்னும் விட்டு அடுத்த வாட்டி மோடி வந்தா வச்சுக்கோங்க, இன்னும் மோசமான படங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எல்லாமே திரைத்துறை உட்பட இப்போ விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்பது என் கருத்து.
இல்ல, இப்ப நீங்களே சொல்றீங்க இந்த கேரளா ஸ்டோரி படமே ஒரு வதந்தி அப்படின்னு சொல்றீங்க. ஒரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தல் இது போயிட்டு இருக்கு. ஆனா அந்த நேரத்துல இந்த படம் வந்து அரசு தொலைக்காட்சியில் வெளியிட காரணம் என்ன?
கண்டிக்கணும் சார், இந்த எதிர்கட்சிகள் தான் கண்டிக்கணும். அதை காரணம் என்னன்னா, மக்களை வந்து பிரிக்கிறாங்க மத ரீதியா. முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகள் சொல்றதுக்காக ஒரு விஷயத்தை கையாளுறாங்க, இந்துக்கள் ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு முறையை கையாளுறாங்க. இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் பல்வேறு மதத்தவர்களும் மொழியை சார்ந்தவர்களும் அமைதியா நல்லிணக்கத்தோடு வாழ்கிற நாடுதான் இந்தியா. இதுல நீங்க வந்து கரெக்டா இந்துக்கள் ஓட்டை வாங்குறதுக்காக முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை நீங்க கிளப்புறீங்க. அந்த கிளப்பி நீங்க அதில் வெற்றி பெற்று நீங்க அரசியல் ரீதியாக ஆட்சிக்கு வந்துட்டீங்க. அதை தக்க வைக்கிறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகள் எடுக்கிறீங்க. அதுல ஒரு பார்ட் தான் அந்த கேரளா ஸ்டோரி போன்ற திரைப்படங்கள். அதான் இந்த மாதிரி படங்கள் டிடியில போடுறது தப்பு, தப்பான விஷயம். அது எதிர்கட்சிகள் கண்டிக்கணும். டிடி வந்து அரசாங்கத்தோட மீடியா, அதுல எப்படி இந்த பொய்யான தகவல் கொண்ட படத்தை போட முடியும்? அந்த ப்ரொடியூசரே சொல்றாரு எனக்கு இந்த எந்த ஸ்ட்ராட்டஜிஸும் கிடையாதுன்றார். அப்புறம் எப்படி அந்த நீங்க படத்தை போடுறீங்க?
இல்ல, இது வந்து bjpக்கு பின்னடைவு தெரியாது. அப்ப உங்களை மாதிரி பத்திரிகையாளர் பேசும்போது இது வந்து பொய்யான படம் அப்படின்னா வெளில வரும்போது bjp தானே பின்னடைவு.
அதுதான் சார் பொய்யான படம் நம்ம சொல்கிறோம் சார். அது வந்து மக்களை ரீச் ஆகணும்ல கரெக்டாக. அது இந்த இந்தியா கூட்டணி போன்ற கட்சிகள் வந்து அதை சொல்லணும். அவங்க இப்போ அவங்களே வந்து அந்த கட்சிகளே வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசுறதை கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுகிறாங்க. ஏன்னா ரொம்ப பேசுகிறாங்கன்னா உடனே bjp காத்துட்டு இருக்காங்கல்ல ரெடியாக. காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதியை முஸ்லீம் லீக் தேர்தல் வாக்குறுதி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாருல்ல யாரு, அதில் ஒன்றுமே இல்லை சார். அதில் ஆக்சுவலாக அரசியல் சட்டம் 15, 16, 25, 26, 30 இந்த செக்ஷன்ல மைனாரிட்டி பாதுகாப்பை பற்றி எல்லாமே இருக்கு. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதில் இருக்கிறதா செய்வான். உதாரணமாக சிறுபான்மை மக்களுக்கு கல்வி உதவித்தொகை அது கொடுப்பாங்க, அது அதுலேயே இருக்கு. இதெல்லாம் பண்ணினா எப்படி முஸ்லீம் லீக் ஆக முடியும்? ரெண்டாவது வந்து அவங்கவுங்க மத சட்டங்கள் காப்பாற்றப்படும், அவங்கவுங்க உணவு போன்ற விஷயங்கள்ல அரசு தலையிடாதனால உடனே வந்து ஏதோ முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி அப்படி கிளப்புறாங்க. முஸ்லீம்கள்
இல்ல, இதானே சார் இந்தியாவுடைய இறையாண்மையே தானே.
அதான் சார், நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிடலாம், உங்களுக்கு பிடிச்ச உடையை போடலாம், இதுலெல்லாம் பாஜக தலையிடுது சார் நேரடியாக வந்து. நீங்க மாட்டு இறைச்சி வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுது, நீ இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் சொல்லுது, நீ பீச்சில் தனியாக உட்காந்து கல்யாணம் ஆகாத ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்லுது. எல்லாம் இதெல்லாம் கேட்டால் ஒழுக்க சீலர்களாம் அவங்க. அவங்க ஒழுக்க சீலர்கள் தான் அங்கே யூபியில் உன்னாவிலையும் ஹத்ராஸ்லையும் கற்பழிச்சு ஆளுங்களையே எரிக்கிறாங்க ஆக்சுவலாக. அதான் அவங்களுடைய இதை பாலியல் ரீதியாக அந்த பிரிஜ்பூஷன் எத்தனை பெண்களை கொடுமைப்படுத்தினா அந்த பெண்கள் மெடலை தூக்கி எறிஞ்சிட்டு போடா, உன் மெடலை வேண்டாம் நீ வேண்டாம்னு போறாங்க. பிரிஜ்பூஷன் மேல நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா பாஜக? அவனை பாதுகாக்கிறீங்களா பாஜக? நீங்க என்ன பெண்களுக்கு ஆதரவா இருக்கீங்களா? இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் சார்.
இல்ல, அதுல கொண்டு போறாங்களா சார் இந்தியா கூட்டணி?
கொண்டு போறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது சார். கொண்டு போகணும், கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணணும். ராகுல் காந்தியை பொறுத்த மட்டும் அவர் வந்து நல்லா எஃபெக்டிவா பண்றாரு. மற்றவங்க எல்லாம் பண்றாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் பிரச்சாரம்,
ஸ்டாலின் பேசுறார், ஸ்டாலின் தமிழ்நாட்டில் பேசுறார்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் பிரச்சாரம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இங்கிட்டு ஒரு பக்கம் ஒரு பிரச்சாரம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஐடி இன்கம் டேக்ஸும் ஃபிளைங் ஸ்குவாட் இந்த தேர்தல் பறக்கும்படை சேர்ந்து நேரடியாக வீட்டுக்கே போயிட்டு பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல போயிட்டு சோதனை பண்றாங்க. கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அன்னைக்கு பணம் எடுத்திருக்காங்க. இது எப்படி சார்?
கோழி பண்ணையில 32 கோடி எடுத்திருக்காங்க சார் இன்னைக்கு. பொள்ளாச்சியில பழைய அதிமுக மந்திரிக்கு ரொம்ப வேண்டியவங்க வீட்டில் கோழி பண்ணையில 32 கோடி எடுத்திருக்காங்க இன்னைக்கு. பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்ல, அதுல அந்த ரைட்ஸ் இருக்கா சார்? ஏன்னா இப்ப டேரக்டா வீட்டுக்கே போயிட்டு அது
பண்ணலாம் சார், தேர்தல் காலத்தில் இன்கம் டேக்ஸ் சந்தேகப்பட்டால் பண்ணலாம், அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, பண்ணலாம். ஆனால் அவங்க பாஜக ஆட்கள்ல பண்ண மாட்டாங்க, எதிர்கட்சி ஆட்கள்லாம் பண்ணுவாங்க. பாஜக ஆட்கள்லாம் விட்டுருவாங்க. அது தெரியாதரமா நீங்கள் மாட்டிக்கிச்சு, அவ்வளோதான். அது ஏகப்பட்ட கோடி பாஜக வேட்பாளர்கள்லாம் போயாச்சு சார்.
நயினார் நாகேந்திரன் பணம்.
இது தனி தெரியாதரமா நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டாம் யாரோ போட்டு கொடுத்துட்டா மாட்டினார் அவரு. அவருக்கு கட்சிக்குள்ளேயே அவருக்கு யாரோ எதிராளிகள் நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு, அதில் மாட்டினார் அவர். இந்த இன்கம் டேக்ஸ்லாம் பாரபட்சம் இல்லாமல் செயல்படணும். சும்மா தேவையில்லாமல் வந்து எதிர்கட்சி ஆட்கள் நேற்று திருமாவளவன் வீட்டில் வச்சு பண்ணியிருக்காங்க சிதம்பரத்தில். ஸோ இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் செயல்படுங்க. நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் வரவனையும் செக் பண்ணுங்க, ஹெலிகாப்டரில் வரவனையும் செக் பண்ணுங்க, எப்படி வேணால் பணம் கொண்டு வரலாம்ல. வெளியூர்லேருந்து வரவனையும் செக் பண்ணுங்க. இங்கே மாவட்டம் விட்டு மாவட்டம் போகிறவனையும் செக் பண்ணுறீங்களே, டெல்லி, மும்பை, கல்கட்டாலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்கல்ல, அவனையும் ஏன் செக் பண்ண மாட்டேங்கிறீங்க? பிரச்சாரத்துக்கு வராங்கல்ல, அவங்களையும் செக் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்ல என்ன காரணம் சார்?
அவங்கள செக் பண்ணுங்க, அவங்க எவ்வளோ பேக் கொண்டுறாங்க பாருங்க, அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பாருங்க, எவ்வளோ பேக் கொண்டுறாங்க, அதில் பேக்கில் பணம் இருக்கான்னு பாருங்க. ஏன் அவங்கள மட்டும் விட்டுறீங்க? அவன் பெரிய விஐபியாக இருந்தால் விட்டுறீங்களா நீங்கள்? எல்லாரையும் செக் பண்ணுங்க.
இல்ல என்ன காரணம் சார்? இப்ப எதிர்கட்சியெல்லாம் இந்த அளவுக்கு அச்சுறுத்த வேண்டிய காரணம் என்ன? ஒருவேளை bjp பயம் வந்துருச்சா?
பயம் பயம் வந்திருக்கு அவங்களுக்கு, வேற ஒன்றும் சார், பயம்தான் சார். annamalai என்ன சொல்றாரு, ஜெயிலேருந்து senthil balaji டெய்லி பேசுறாராம் டிஆர்பி ராஜாட்ட, இந்த இந்த இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அவர் தான் அட்வைஸ் பண்றாரு. அதை வச்சு தான் இங்கே டிஆர்பி ராஜா ஒர்க் பண்றாரு coimbatore ல இருந்தாரு. நான் சொல்றேன், ஜெயிலேருந்து ஒரு பேசுறேன்னு போய் எலெக்ஷன் கமிஷன் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, எதுக்கு வெளியில பேசுறீங்க? நீங்க போய் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, சிறைத்துறை இது மாதிரி பண்ணுது, விதிகளை மீறி இது மாதிரி பேசுறாருன்னு சொல்லுங்க. நீங்க அது சொல்லாத வெளியில சொன்ன அர்த்தம். ரெண்டாவது, அப்படி அவர் பேசுறாரோ பேசலையோ நமக்கு தெரியாது. ஆனால் senthil balaji என்ற பெயர் இன்னும் annamalai யை பயமுறுத்துற ஒரு பேராவே இருக்கே,
உள்ள இருந்தாலும் வெளியில பயம் இருக்குல்ல?
பயம் இருக்குல்ல. senthil balaji ஜெயில இருந்தே பிளான் போடுறாரு அப்படின்னா நீ ஏன் இதை சொல்ற நீ வெளியில? அப்படி இருந்தாலும் நாங்க வின் பண்ணோம் அப்படின்னா வின் பண்றாலும் ஏன் அவர் பேரை சொல்ற? அவர் சொன்ன என்ன வேணா அட்வைஸ் பண்ணாரு, என்ன வேணா பண்ணிக்கிறாரு. நீ அவர் பேரை சொல்றதுலேருந்தே உன் மைண்டு ஃபுல்லா அவர் பேர் அவரை பத்தின பயம் இருக்குன்னு தான் உனக்கு தெரியுது. senthil balaji ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் annamalai பயமுறுத்திட்டு இருக்காரு பாருங்க. நான் சொல்றது என்னன்னா வந்து நீங்க அவங்க அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் எலெக்ஷன் கமிஷனில் கொடுங்க. நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, ஐடியோ அது யாரோ தேர்தல் பறக்க முடியாது, பாரபட்சம் இல்லாமல் செயல்படுங்க. அதான் நம்மளுடைய பாயிண்ட்.
இல்ல எந்த தேர்தலும் இல்லாம இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளை தாண்டி bjp வந்து இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு சார் தமிழ்நாட்டுல. இன்னைக்கு திமுக தாண்டி இன்னைக்கு திமுக bjp யா தான் இருக்கு, அதிமுக டம்மியா தானே இருக்கு.
பேசு பொருளா இல்லை அதிமுக அந்த மாதிரி கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க, டம்மி கேண்டிடேட். ஒருத்தனாவது ஒரு தெரியுற கேண்டிடேட் போட்டிருக்காங்களா? ரெண்டாவது, இவர் தனியாக வந்து எதுக்காக வந்தார்? இவர் தனியாக வந்ததுக்கு காரணம் என்ன? இவர் தனியாக வந்து தோத்தாருன்னா இவர் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி அரசியல் தற்கொலை தான் அது ஆக்சுவலாக. இவர் வந்து என்ன கேண்டிடேட் போட்டார்? பணம் இருக்கிற ஆளுங்கிட்டலாம் வந்து இப்போ அந்த ஆளுங்களெல்லாம் கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு ஆக்சுவலாக. இவர் வந்து தெரிஞ்ச ஆளுங்களை போட்டிருக்காரா? அதாவது இவர் வெற்றி பெற ஐடியாவில் போட்ட மாதிரி தெரியல. இது ஏதோ ஒரு செட்டப்பில் தான், பாஜகவோட ஒரு ஏதோ செட்டப்பில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் டம்மி கேண்டிடேட்டை போடுறேன், நான் வந்து திமுக இருந்து உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுனால திமுக கிட்ட போகிற ஆன்டி மோடி ஓட்டு சிறுபான்மையோர் ஓட்டை நான் பிரிக்கிறேன், இதனால திமுகவுக்கு ஓட்டு கம்மியாகும் அப்படின்னு அவர் நினச்சி அவர் போறார். அதே சமயம் திமுகவுக்கு எதிரான ஓட்டு மூணாக பிரிஞ்சு போகுன்றதை உணர மாட்டேன்னார் அவர். உங்களுக்கும் போகும், பாஜகவுக்கும் போகும், சீமானுக்கும் போகும். அப்படி இருக்கும்போது திமுக ஓட்டு பிரியும் போது திமுக அவங்க ஓட்டை வாங்கிட்டு ஈஸியாக வின் பண்ணுவாங்கிறதான் பேசிக் அரித்மேட்டிக் இது ஆக்சுவலாக. அதனால வந்து எடப்பாடி வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு குழப்ப நிலையில இருக்கார்.
இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா bjp வந்து 4ல இருந்து 5 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு பொதுவா பேசப்படுது சார். எந்த நம்பிக்கையில
தெரியல. அவங்க வந்து இந்த முக்கியமான ஆட்கள்லாம் போட்டி போகிறாங்கல்ல, முருகன், அப்புறம் annamalai, பொன்னாறு, தமிழிசை, நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் தினகரன், இவங்கெல்லாம் வின் பண்ணுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அங்கெல்லாம் வந்து போட்டி கடுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து மீடியா கொடுக்குது. உண்மையிலேயே போட்டியெல்லாம் கடுமையாக இல்லை, அங்கே திமுக தான் வின் பண்ணும். ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடந்துருக்கு.
மிக்க நன்றி sir.
Thank you.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.